அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும். இன்று தமிழர் திருநாள். அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக ஒரு சிறிய கவிதை. தைமகளை வரவேற்க தமிழர்கள் காத்திருக்க, தைமகளை வரவேற்க தமிழர்கள் காத்திருக்க, தாயாக வந்துவிட்டால் தன்னொளியாய் வீசிடவே, தாயாக வந்துவிட்டால் தன்னொளியாய் வீசிடவே, வெய்யோன் வருகைக்காய் வாசலில் பொங்கலிட, வெய்யோன் வருகைக்காய் வாசலில் பொங்கலிட, மைவிளக்க கதிர்பரப்பி மஞ்சள் வண்ணம் ஒளிர, மைவிளக்க கதிர்பரப்பி மஞ்சள் வண்ணம் ஒளிர, தங்கமகன் வந்தவுடன் தைமகளும் கூட வர, தங்கமகன் வந்தவுடன் தைமகளும் கூட வர, தங்கள் குலம் விளங்க தையலர்கள் குலவையிட்டு, வண்ணக் கணிகாய்கள் வகை வகையாய் படைத்திட்டு, தங்கள் குலம் விளங்க தையலர்கள் குலவையிட்டு, வண்ணக் கணிகாய்கள் வகை வகையாய் படைத்திட்டு, எண்ணங்கள் நிறைவேற ஏற்றமிகு வாழ்வு பெற நன்றி கடன் செலுத்தி நலமாய் வணங்கிடுவோம். எண்ணங்கள் நிறைவேற ஏற்றமிகு வாழ்வு பெற நன்றி கடன் செலுத்தி நலமாய் வணங்கிடுவோம். என்றும் மங்களமாய் எல்லோரும் வாழியவே, என்றும் மங்களமாய் எல்லோரும் வாழியவே. கடந்து போனவை கனவாகப் போனாலும் நடந்து வந்த பாதை நினைவில் தினம் தாங்கி, கடந்து போனவை கனவாகப் போனாலும் நடந்து வந்த பாதை நினைவில் தினம் தாங்கி, அறியாமை இருளகற்றி அறிவொளி தாங்கிடுவீர், அறியாமை இருளகற்றி அறிவொளி தாங்கிடுவீர். குறிப்பறிந்து செயலாற்றி குணக்குன்றாய் வாழ்ந்திடுக, குறிப்பறிந்து செயலாற்றி குணக்குன்றாய் வாழ்ந்திடுக. அன்பும் பண்பும் அறனும் தாங்கிடுக, இன்பம் பெற்றே என்றும் வாழியவே. அன்பும் பண்பும் அறனும் தாங்கிடுக, இன்பம் பெற்றே என்றும் வாழியவே. உலக அமைதி உயர்வே எண்ணிடுக, உலக அமைதி உயர்வே எண்ணிடுக. களம் நிறை செல்வமாய் காலமெல்லாம் வாழியவே, களம் நிறை செல்வமாய் காலமெல்லாம் வாழியவே. தன்னலம் கருதா தகையவரே வாழியவே, தன்னலம் கருதா தகையவரே வாழியவே. மண்ணுலகம் போற்றும் மாதரசராய் மாதரசியாய் வாழியவே, மண்ணுலகம் போற்றும் மாதரசராய் வாழியவே. செங்கரும்பின் தித்திப்பாய் செழுந்தமிழாய் வாழியவே, மங்கா புகழுடன் மா மனிதராய் வாழியவே. செங்கரும்பின் தித்திப்பாய் செழுந்தமிழாய் வாழியவே, மங்கா புகழுடன் மா மனிதராய் வாழியவே.
உள்ளன்போடு இனிய திருநாளில் உயர்வாய் வாழ்த்துகிறேன். நான் உள்ளன்போடு இனிய திருநாளில் உயர்வாய் வாழ்த்துகிறேன். தெல்லமுதாய் வாழ்ந்திடுக, தமிழர் பண்பாடு போற்றிடுக. தெல்லமுதாய் வாழ்ந்திடுக, தமிழர் பண்பாடு போற்றிடுக. அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கவிதையாக்கம் நல்லாசிரியர் முனைவர் இரா முருகேஸ்வரி, காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம். நன்றி உறவுகளே, நன்றி.